ஜோதிட நிபுணர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தருக்கு எப்போ டேர்னிங் பாயிண்ட் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு ஆயில் ரேகையானது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து டேர்ன் ஆச்சுன்னா, அதாவது படத்தில் ஆயில் ரேகை மேலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே வருது, வந்துட்டு ஆயில் ரேகையினுடைய கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா, கட்டை விரலுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸாக்ட் இடத்துல இருந்து லெஃப்ட்டு நோக்கி, அதாவது சந்திரன் மேட்டை நோக்கி பிரிஞ்சு போகுது பாருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கைரேகைக்குரியவர் அந்த ஏஜ் காலகட்டத்தில், அதாவது இது அப்ராக்சிமேட்டாக 44 to 45 சொல்லலாம். இந்த ஏஜ் காலகட்டத்தில் அவர் வெளிநாடு போகலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிடிக்ஷன். ஏன்னா சந்திரமேட்டை நோக்கி ரேகை பிரிஞ்சாலோ அல்ல அந்த டைரக்ஷன் நோக்கி சென்றிருந்தாலோ டெஃபினட்டாக அவங்களுக்கு வெளிநாடு பயணம் ஏற்படும், அல்லது வெளி மாநில பயணம் ஏற்படும், அல்லது அதாவது பெரிய அளவில் இது மாதிரி பிரிஞ்சிருந்தேன்னா வெளிநாடு போகிறப்பா அப்படின்னு சொல்லிடலாம், அல்லது வெளி மாநிலம் போவார், டெல்லி பாம்பேன்னு ஒரு நல்ல ஜாப் கிடச்சி அங்கே போயிட்டு நல்ல வருமானம் தீட்டுவார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இல்லை நான் வெளிநாடும் போகல வெளி மாநிலமும் போக போகிறதில்ல அப்படின்னா மூணாவதாக எங்கே வரணும் அப்படின்னா, அவருக்கு ஒரு நல்ல இடமாற்றம், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல, திருச்சியிலேருந்து மதுரையில், மதுரையிலேருந்து கோயம்புத்தூரில் ஒரு 15 வருஷமாக திருச்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பார். இப்போது திருச்சியிலேருந்து சென்னைக்கு அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆக மொத்தத்தில் அவருடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய மாறுதலாக, மிகப்பெரிய சேஞ்சாக, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ எந்த காலகட்டத்தில் இந்த ஆயில் ரேகையானது டேர்ன் ஆகுதோ, ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் ஆகுதோ, அல்லது சந்திரமேட்டை நோக்கி சொல்லுதோ, அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய பயணம், மிகப்பெரிய இடமாற்றம். அது தூர தேசமாகவும் இருக்கலாம், அல்லது டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்டாகவும் இருக்கலாம், அல்லது ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டாகவும் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் மிக முக்கியமான ஒரு சேஞ்சாக, ஒரு முன்னேற்றமாக, ஒரு டிரான்ஸ்ஃபர் அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க நண்பர்களே.